மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடலின் சிறப்பை பார்க்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 18வது பாடலினுடைய சிறப்பை பற்றி பார்க்க உள்ளோம். 18வது பாடலிலே அருணகிரிநாத பெருமான் உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அநகா அபயா அமரா பதி காவல சூர பயங்கரனே என்று பாடியிருக்கிறார். உதியா என்று சொன்னால் உதிக்காமலும், மரியா என்று சொன்னால் மறையாமலும், உணரா என்று சொன்னால் உணர முடியாத வகையிலும் மறக்க முடியாத வகையிலும் இருக்கக்கூடியவன் இறைவன். யார் இந்த உலகத்தில் ஆதியும் அந்தமும் இல்லாதவர்? நம் அனைவருக்குமே தெரியும், சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானை, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பரபிரம்மஸ்வரூபியான அந்த சிவபெருமானை மாலும் நான்முகனும் தேடியும் காண முடியாதவன் என்று நாம் கேட்டதுண்டு. அதுதான் இந்த பாடலிலே விதிமால் அறியா விமலன் புதல்வா. விதிமால் அறியா என்று சொன்னால் மாலும் பெருமாளும் நான்முகனும் நம்முடைய சிவபெருமானை காண முடியாமல் தவித்தார்களே, அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு, எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவனுக்கு, மறைந்தும் மறையாமலும் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய புதல்வனாக பிறந்தவன் முருகன் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். அருணகிரிநாத பெருமான் இந்த கந்தர் அனுபூதியிலே ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு விதமான முறையிலே முருகனை பற்றி பாடியிருக்கிறார்கள். சில பாடலிலே முருகா, நீ எனக்கு மெய்ப்பொருளை உணர்த்தி இருக்கிறாயே, ஏதோ வாழ்க்கையிலே எப்படி வாழ வேண்டும் என்று அறியாமல் வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு இறைவனுடைய தத்துவத்தை உணர்த்தியது மட்டுமல்லாமல் உண்மையான மெய்ப்பொருளை எப்படி அடைய வேண்டும் என்கிற ஞானத்தை தந்திருக்கிறாயே என்று அவர் கொடுத்த ஞானத்தை புகழ்ந்து சில பாடலிலே பாடியிருக்கிறார். சில பாடலிலே முருகா, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் எந்த வகையிலெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் நீ அருள வேண்டும் முருகா, அவர்களையெல்லாம் நீ காக்க வேண்டும் முருகா என்று சில பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சில பாடலிலே முருகனை பெருமைப்படுத்தி முருகனை புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த பாடல் 18வது பாடலிலே முருகனுடைய பெருமையை பற்றி மட்டுமே இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அதுதான் ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானுக்கு மகனாக தோன்றியவனே, அப்பேற்பட்ட முருகனாக இருக்கக்கூடிய நீயும் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் தான் என்பதை மிக அருமையாக சொல்லி, அதற்கு பிறகு அதிகா அனகா அபயா அமரா என்று சொன்னால், அதிகா என்று சொன்னால் எல்லா மகான்களிலும் எல்லா ஞானிகளிலும் மேலானவன் என்று அர்த்தம். பொதுவாக நம்முடைய பாரத தேசத்திலே பல சித்தர்களும் ஞானிகளும் அவதாரம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கும் அவதாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த சித்தர்கள் ஞானிகளுடைய அருளால் தான் இன்றைக்கு பாரத தேசம் மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையிலே இந்த சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ரிஷிகள் இவர்கள் எல்லோருக்கும் முன்னவனாக மூத்தவனாக திகழ்ந்தவன் யார்? ஆதிகுருவாக திகழ்ந்தவர் யார்? நம்முடைய முருகப்பெருமான். முருகப்பெருமான் தமிழகத்திலே 6000 வருடங்கள் பூத உடலோடு வாழ்ந்ததற்கான சாட்சிகள் இருக்கிறது என்று நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பல ஞானிகளும் சித்தர்களும் பூத உடலோடு எத்தனையோ வருடங்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஞானிகளுக்கெல்லாம் தலைவனாக திகழ்ந்தவன் யார்? முருகன். அப்பேற்பட்ட முருகன் அதிகா என்று சொன்னால் எல்லோருக்கும் மேலானவன் என்று அர்த்தம். அநகா என்று சொன்னால் பயம் இல்லாதவன், அகங்காரம் இல்லாதவன் என்று அர்த்தம். அமராவதி காவலா என்று சொன்னால் அமராவதியை காத்தவனே, தேவர்களை காத்தவனே என்று அர்த்தம். அபயா என்று சொன்னால் உன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களை எல்லாம் உன்னுடைய திருக்கரங்களால் அப்படியே அணைத்து வாரி அருளை பொழியக்கூடிய அபயக்கரங்களை உடையவனே என்று அர்த்தம். சூர பயங்கரனே என்று சொன்னால் அந்த அரக்கனாக இருந்த சூரனை உன்னுடைய வேலால் அழித்தவனே, சூரனை ஒழித்தவனே என்று அர்த்தம். இப்படி முருகனுடைய ஒவ்வொரு பெருமைகளையும் முருகனுடைய ஒவ்வொரு சிறப்பையும் மட்டுமே இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு முருக பக்தர்களும் முருகனுடைய பெருமைகளையும் சிறப்பையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அருணகிரிநாத பெருமான் எழுதிய இந்த கந்தர் அனுபூதியிலே 18வது பாடலை பாராயணம் செய்தீர்கள் என்று சொன்னால் முருகன் எப்பேற்பட்டவன், அவன் யாருக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறான், ஞானிகளுக்கெல்லாம் அவன் சிறந்தவனாக, ஞானிகளில் சிறந்தவனாக இருக்கிறான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி முருகனுடைய புகழை நாம் பாராயணம் செய்வதற்கு இந்த பாடல் ஒன்றே போதும். ஆகையினாலே தினமும் முருகனுடைய இந்த கந்தர் அனுபூதியினுடைய பாடலை பாராயணம் செய்து எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையை பெறுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.